எல்லாத்துக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு உடஞ்ச மண்பானையோட கதை. ஒரு விவசாயி வீட்டில் ரெண்டு மண்பானை இருந்தது. ஒரு மண்பானை நல்லா இருந்தது, ஒரு மண்பானை லைட்டாக கீறல் விழுந்து ஒழுகிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ அந்த நல்லா இருந்த மண்பானை ரொம்பவும் தலகணத்தோட கர்வமாக உடஞ்ச மண்பானை கிட்ட சொல்லுது, நீ வேஸ்ட்டு, நீ ஏன் நீயா தவறி கூட கீழே விழுந்து உடைஞ்சு நான் போகலாம்ல, எதுக்கு நீ தேவையில்லாமல் அவருடைய உழைப்பை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவர் கொண்டு வர்ற தண்ணியில் பாதி தான் வீட்டுக்கு வருது, பாதி வேஸ்ட்டாக போயிடுது, நீயா கூட உடஞ்சி போயிடலாம்ல, நீ இருக்க வரைக்கும் வேற எதுவும் வாங்கக்கூட மாட்டார் அவர் அப்படின்லாம் சொல்லுது. அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. ஆமாம்ல, உண்மையிலே நான் வேஸ்ட்டு தான், தண்ணி கீழே போய்கிட்டே இருக்குது, பாதி கூட வந்து சேர மாட்டேங்குது வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்குது. ரொம்ப வருத்தமாக இருக்கிறப்ப அந்த விவசாயி பார்த்துட்டாரு. என்ன டெய்லி நீ வருத்தமாகவே இருக்கிற, என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு அவர் கேட்குறாரு அந்த உடஞ்ச மண்பானை கிட்ட. அப்போ அது விஷயத்த சொல்லுது, நான் வேஸ்ட்டு தானே, உங்களுடைய உழைப்பை நான் வேஸ்ட் பண்ணுறேன், என்னை நீங்கள் உடச்சி கூட போட்டுடலாம்ல, பயன்படாத என்ன ஏன் வச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஓ இதுதானா உன் பிரச்சனை, இரு, இவ்வளோ நாளாக நீ வழியில் வர்றப்ப எதையுமே கவனிக்கலன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு வழியில் எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டே வா சரியா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ எப்பயும் போல் ரெண்டு மண்பானையும் தூக்கிக்கிட்டு அவர் போயிட்டுருக்கும்போது, போயிட்டு தண்ணி எடுத்துட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது அந்த மண்பானை கிட்ட சொல்கிறாரு, நீ வழி நடக்க பார்த்துக்கிட்டே வா, நம்ம வீடு போக வரைக்கும் சரியா அப்படின்னு சொல்லி. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே வருது. அப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மண்பானை கிட்ட, நல்ல மண்பானை அந்த உடஞ்ச மண்பானை கிட்ட திரும்பவும் அதே தலக்கணத்தோட பேசுது, நீ வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லி. இது அழுதுட்டு உட்காந்துருக்கு, மௌனமாக இருக்கு, அமைதியாக சோகமாக. அப்போ விவசாயி பக்கத்தில் வந்து, இன்னும் நீ சோகமாக தான் இருக்கியா, வருத்தமாக தான் இருக்கியா, அழுகிறத நிப்பாட்டவே இல்லையா, ஏன் உனக்கு இன்னும் புரியலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ அந்த மண்பானை, நான் இருந்தாலும் வேஸ்ட்டு தானே, நான் உடஞ்ச மண்பானை தானே, என் பானையில் வந்து தண்ணியே நிற்க மாட்டேங்குது தானே, நான் வேஸ்ட்டு தானே அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்கு.
நீ வரும்போது என்னதான் கவனிச்ச அப்படின்னு கேட்டதுக்கு, அழகான பூவெல்லாம் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக கலர் கலராக விதவிதமாக பூக்கள் இருந்துச்சு. அது எந்த பக்கம் இருந்தது? நான் இருந்த பக்கம் தான் இருந்தது. அதை தான் சொல்கிறேன், நீ இருந்த பக்கம் எப்படி இருந்தது, எதனால், காரணம் என்ன, அது உனக்கு புரியுதா இல்லையா? எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி உடஞ்ச மண்பானை சொல்லுது. அது என்ன காரணம்னா, உனக்குள்ள ஒரு சின்ன ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னு எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணிட்டேன்னா, உன்னை எந்த பக்கம் தூக்கிட்டு வரணும் அந்த வழி நெடுக்க தண்ணி ஒழுகிட்டு இருக்கிறத கவனிச்சுட்டு அந்த இடத்துல ஃபுல்லாக கலர் கலராக பூ பூக்கிற மாதிரி செடியை நட்டு வச்சுட்டேன். அப்போ உன் தண்ணி வேஸ்டாலாம் போகலை. உன் தண்ணி அந்த செடிகளில் விழுந்து விழுந்து இன்னைக்கு பாத்தியா எவ்வளோ அழகான பூக்கள் பூக்குது. அதை மக்கள் வந்து பார்த்து ரசிக்கிறாங்க. அந்த பெருமையும் ஒன்றை தான் சேரும். நீ அது புரியாமல் உன்கிட்ட இருக்கிற குறைகளை மட்டுமே நினச்சி வருத்தப்படுற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த மண்பானை ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்கு. அப்போ நான் எனக்கு குறை எதுவுமே இல்லையா? இல்லை, உனக்கு எதுவுமே குறைகள் கிடையவே கிடையாது. நீ நல்ல மண்பானை தான். உன்னுடைய ஓட்டையில் வர்ற தண்ணியில் ஒரு புரோஜனமான செடிகள் முளைச்சிருக்கு. அப்போ நீ எப்படி மோசமான மண்பானையாக முடியும் சொல்லு அப்படின்னு. இல்லை, நானும் நல்ல மண்பானை தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுதான். இதே போல தான் நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிற நிறைவுகளை மறந்துடுறோம். நம்ம கிட்ட இருக்கிற குறைவுகளை மட்டுமே பார்த்துட்டு அவங்க இதை பண்ணுறாங்க, அதை நம்மளால் பண்ண முடியலையே அப்படின்னு நம்ம நொந்துக்கிறோம். ஆனால் நமக்குள்ள ஏதோ ஒரு திறமை இருக்கும், கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளும் புரோஜனமாக இருப்போம், நம்ம வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் அமைக்கிறங்க. ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.